இந்த படத்துல எந்த கருப்பு வட்டம் பெரிய வட்டம்? இடது பக்கத்துல உள்ள கருப்பு வட்டம் தான் பெரிய வட்டம்னு சொல்றீங்களா? உங்க கண்ணும் மூளையும் உங்களை அப்படித்தான் சொல்ல வைக்கும். இது டெல்பாய்ஃப் இல்யூஷன்னு சொல்வாங்க. இது ஒரு விதமான மாயை. நம்ம மூளை பக்கத்துல உள்ள பொருட்களை வச்சுதான் அளவுகளை உணருது. பெரிய வட்டத்துக்குள்ள இருக்கிற கருப்பு வட்டம் சின்னதாவும், சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கிற கருப்பு வட்டம் பெருசாவும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா உண்மைக்குமே இந்த படத்துல உள்ள ரெண்டு கருப்பு வட்டங்களும் ஒரே சைஸ் தான். இந்த மாயை தான் நம்மள நமக்கு தேவையான அளவை விட அதிகமான உணவை சாப்பிட வைக்குது. ஆச்சரியமா இருக்குது இல்லையா? பெரிய தட்டுல உணவு சாப்பிடும்போது தட்டுல கொஞ்சம் உணவு இருக்கிறது மாதிரி நம்ம மூளைக்கு தோணுது. அதனால நாம அதிகமா சாப்பிடுறோம். அதே மாதிரி நாம சின்ன தட்டுல உணவை சாப்பிடும்போது தட்டுல அதிக உணவு இருக்கிறது மாதிரி உணர்றோம். அதனால குறைவா சாப்பிடுறோம். ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா பஃபேல நம்ம குறைவா சாப்பிடணுங்கிறதுக்காக சின்ன தட்டுக்களை வச்சிருப்பாங்க. நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது நாம நிறைய சாப்பிடணுங்கிறதுக்காக பெரிய தட்டுக்களை வைப்பாங்க. உணவை பங்கிடும் போதும் இந்த இல்யூஷனை நாம பார்க்கலாம். ஒரு சாண்ட்விச்சை எட்டா வெட்டி பங்கு வைக்கும்போது ரெண்டு துண்டு சாப்பிட்டாலே நம்ம வயிறு நிரம்பிடும். ஆனா அதே சாண்ட்விச்ச ரெண்டு துண்டா வெட்டுனா அந்த ரெண்டு துண்டையும் யாருக்கும் கொடுக்காம நாமே சாப்பிட்டுருவோம். இத மனசுல பதிச்சுக்கிட்டு நம்ம உணவு பழக்கத்தை நாம மேம்படுத்தலாம். வீட்லயோ அல்லது எங்க போனாலும் சின்ன தட்டுக்கள்ல சாப்பிடுவோம். அளவா சாப்பிட்டு வளமா வாழுவோம். தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய்னும். மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே, குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள் அப்படின்னும் பைபிளும் நமக்கு அறிவுரை சொல்லுது.